அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் 7 மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எண்பு சிதலங்கள் அவதானிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வுப் பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு 2 உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது. குறித்த அகழ்வு பணிகள் நேற்று மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் 5 மனித உடலங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 3 மனித மண்டை ஓடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைகுழி என அதனை பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைக்கு அமைய குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவானிடம் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
புதைகுழி வழக்கு ஏற்கனவே மழை காரணமாக நிறுத்தப்பட்டிருந்ததன் அடிப்படையில் இன்று மீண்டும் இரண்டாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அகழ்வு பணியின் போது கிட்டத்தட்ட 7 மனித மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் கண்டிருக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னும் அது முழுமையாக அகழ்ந்தெடுத்து வெளியால் எடுக்கப்படவில்லை. 3 மனித ஓட்டு தொகுதிகளுக்கு மேற்பட காணப்பட்டால் அது புதைகுழி என்ற வரைவிலக்கணத்துக்குள் அறிவிக்கப்பட இருக்கின்றது. ஆகவே நாங்கள் யாழ் நீதவானிடம் ஏ. ஆனந்தராஜா அவர்களிடம் விண்ணப்பம் ஒன்று செய்ய இருக்கின்றோம். இதை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு விண்ணப்பம் ஒன்று செய்வதற்கான பேப்பர்ஸை ஃபைல் பண்ண இருக்கிறோம்.